ஓம் சாந்தி. 18/8/2024. பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரும் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பாக்கியவான் ஆத்மாக்களாவோம். பகவானின் அருகாமையில் வந்துவிட்டோம். பாக்கியத்தை தரக்கூடிய வள்ளல், கெட்டுப்போனதையும் சீர்திருத்தக்கூடியவர், அப்படிப்பட்டவரின் அருகாமையில் வந்துவிட்டோம். பகவானின் கருணை நம் மீது இருக்கின்றது. சுயம் பகவான் தன்னுடைய தூய்மையான குழந்தைகள் மீது மற்றும் யோகி குழந்தைகள் மீது மிகுந்த அன்பு செலுத்துகின்றார். அவர்களை பார்த்து அதிக மகிழ்ச்சி அடைகின்றார். இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் பகவானின் இதயத்தில் வசிக்கின்றார்கள். அதாவது இவர்கள் மீது அதிகமான அன்பை செலுத்துகின்றார், உண்மையான அன்பை செலுத்துகின்றார். பகவானின் இதயம் என்ற சிம்மாசனம் நம்முடைய ஆத்மாவின் இருபுருவ மத்தியின் சிம்மாசனம், எதிர்காலத்தின் ராஜ்ய பதவியின் சிம்மாசனம், இந்த மூன்றும் நம்முடைய சிம்மாசனமாகும். மூன்றில் அனைத்தையும் விட உயர்ந்த சிம்மாசனம் பகவானின் இதயம் என்ற சிம்மாசனமாகும். பகவானிற்கு மனம் இருக்கின்றதா இல்லையா என்று சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. இது உடலின் விஷயமல்ல, அன்பின் விஷயமாகும். மனம் மற்றும் புத்தியின் விஷயமாகும். பகவானின் மனதின் மீது யார் ராஜ்யம் செய்கின்றார்களோ அவர்கள் முழு உலகத்தின் மீதும் ராஜ்யம் செய்வார்கள். யார் சுயத்தின் மீது ராஜ்யம் செய்கின்றார்களோ அவர்கள் பகவானின் மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு அவருடைய மனதின் மீதும் ராஜ்யம் செய்வார்கள். அதாவது அவருடைய மனம் என்ற சிம்மாசனத்தின் அதிகாரியாக இருப்பார்கள். சற்று சிந்தித்து பாருங்கள், இந்த உலகத்தில் யார் பகவானின் இதயம் என்ற சிம்மாசனத்தில் அமர முடியும் என்று. பகவான் அதிகமான உதவிகளை செய்கின்றார், அதிகமான அன்பை செலுத்துகின்றார். அவர்களுடைய துக்கத்தை பகவானால் பார்க்க முடியாது. மற்றும் எப்பொழுதும் யோகியாக மாறுவதற்கு பிரேரணையை கொடுத்து கொண்டே இருப்பார், சக்தியை வழங்குவார். யார் தூய்மையாக இருக்கின்றார்களோ, யார் கர்ம எந்திரியங்கள் மீது வெற்றி அடைந்து இருக்கின்றார்களோ, இவர்களுக்குத்தான் பகவான் முழு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார். பவித்திர ஆத்மாக்களை பகவான் விரும்புகின்றார். ஐந்து தத்துவங்களை தூய்மையாக்குவதற்காகவும் முழு உலகத்தையும் பவித்திரமாக மாற்றுவதற்காகவும் இந்த சிருஷ்டியில் தூய்மையான ராஜ்யத்தை உருவாக்குவதற்காகவும். சிலர் இப்படி சிந்திக்கலாம், என்னவென்றால் ஏன் சுயம் பகவான் அவரே இந்த அனைத்து காரியங்களையும் செய்யக்கூடாது என்று. இதற்கு பதில் என்னவென்றால், ஐந்து தத்துவங்களின் தொடர்பு ஆத்மாவுடன் இருக்கின்றது. ஐந்து தத்துவங்களும் மனிதர்களை பாலனை செய்வதற்காகத்தான் இருக்கின்றது. மனித ஆத்மாக்களின் மனோநிலையின் பிரபாவம் முழுமையாக ஐந்து தத்துவங்கள் மீது பிரபாவத்தை ஏற்படுத்துகின்றது.
நாம் பாபாவிடமிருந்து தூய்மையின் சக்தி கிரணங்களை பெற்றுக்கொண்டு 5 தத்துவங்களுக்கு கொடுக்க வேண்டும். இன்டைரக்டாக பாபா தான் செய்கின்றார். இதற்கு நாம் நிமித்தமாக இருக்கின்றோம். பகவான் 5 தத்துவங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கின்றார். ஆகவே 5 தத்துவங்கள் அவருடைய தூய்மையின் கிரணங்களை ரிசீவ் செய்ய முடியாது. ராஜ்யத்தை நாம் தான் அடைய வேண்டும் மற்றும் ஸ்தாபனையும் நாம் தான் செய்ய வேண்டும். சம்பூர்ண தூய்மையான பவித்திர ஆத்மாக்கள் அவர்களுடைய மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர முடியும். யார் அவர் கூறியிருக்கக்கூடிய முக்கியமான தாரணைகளை தன்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்கின்றார்களோ அவர்கள் அவருடைய மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர முடியும். முதல் தாரணை, அனைவருக்கும் சுகத்தை தர வேண்டும், சத்தியத்தின்படி நடக்க வேண்டும், சம்பூர்ண நிர் அகங்காரியாக ஆக வேண்டும், சரடத்தன்மை உள்ளவர்களாக ஆக வேண்டும், யக்ஞத்தில் சுகம் நிறைந்த சொரூபமாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் சுகத்தை கொடுக்க வேண்டும். அவர் ஸ்தாபனை செய்திருக்கக்கூடிய இந்த யஜ்யத்திற்கு உண்மையான மனதுடன் அனைத்து உதவிகளையும் சகயோகத்தையும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அனைத்தையும் செய்துவிட்டு அதற்கு பலனை எதிர்பார்க்க கூடாது. அவருடைய அன்பில் அனைத்தையும் பலி செய்துவிட வேண்டும். அவருடைய அன்பிற்கு முழுமையான ரெஸ்பான்ஸ் கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் மீது பகவான் முழு திருப்தி அடைவார். அவருடைய கட்டளைப்படி நடக்க வேண்டும். உதாரணமாக ஒரு தாயின் கட்டளைப்படி நடக்கக்கூடிய குழந்தைகள் மீது தாய்க்கு எவ்வளவு அன்பு இருக்கும் என்பதை பாருங்கள். நாமும் பாபாவின் மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர வேண்டும். அனைத்து விஷயங்கள் மீதும் கவனத்தை செலுத்துங்கள். அவருடைய முரளியின் மீதும் கவனத்தை செலுத்துங்கள். அவர் கூறும் ஞான ரத்தினங்கள் மீது முழு கவனத்தை செலுத்துங்கள். அமிர்த வேலை பற்றி பாபா என்னவெல்லாம் கூறியிருக்கின்றாரோ அதை கவனத்தில் செலுத்தி தாரணையில் கொண்டு வாருங்கள். எப்பொழுதும் நாம் பாபாவின் மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டே இருப்போம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சௌபாக்கியமாகும். இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் தான் வெற்றி மாலையின் முத்துக்களாக மாற முடியும். விநாச நேரத்தில் பாபா அவர்களுக்கு குடைநிழலாக இருக்கின்றார் என்ற அனுபவங்கள் அவர்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதாவது எப்பொழுதும் அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். இன்று முழு நாளும் இது போன்ற அபியாசத்தை செய்வோம். அது என்னவென்றால், ஆத்மாவாகிய நான் பகவானின் மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கின்றேன். இருபுருவ மத்தியில் நாம் ஜோதி சுரூபமாக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆத்மா என்ற அனுபவத்தை செய்யுங்கள். நான் எஜமானனாக இருக்கின்றேன், பிரகாசமாக இருக்கின்றேன், அனைவருக்கும் பிடித்தமானவனாவேன். பாபாவிற்கு பிடித்தமான ஆத்மாவாக இருக்கின்றேன். பாபா என் மீது மிகுந்த அன்பு செலுத்துகின்றார் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். ஓம் சாந்தி.